Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல கங்கா நடந்து போயிட்டு இருக்கும்போது சாகர் மேல மோதிடுவா. அப்ப வந்து அவ உடம்பு ஃபுல்லாவே வந்து அப்படியே கலரா மாறிடும். ரெண்டு பேரும் ஐகான்டாக்ட்ல பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படியே எல்லாரும் அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அத்தைக்காரி திட்டுறா, அக்கா பாத்தீங்களா என்ன நடந்திருக்குன்னு, இவ பெரிய அசம்பாவிதம் பண்ணிட்டா, இவ வந்து ஒரு விதவை, அப்படி இருக்கும்போது அவளோட வெள்ளை சாரி எல்லாமே கலர் ஆயிடுச்சு, இது எவ்வளவு பெரிய அபசகுனம் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அம்மாட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்கா. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி பேசுறாங்க. அப்புறம் சாரதாவும் ஆஹ் கங்கா நீ உள்ளாக்க போய் ட்ரெஸ் மாத்திக்க போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. சாகருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். அதோட கங்கா உள்ளாக்க போறா. அங்க வந்து கண்ணாடியில வந்து அவளையே பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. எப்போதும் வந்து கலரே இல்லாத ஒரு வெள்ளை சாரி கட்டிட்டு இருக்கிறதுக்கு இது எவ்வளவுதோ பரவாயில்லங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு சாகர் வந்துட்டு, இந்த சாரியில நீ ரொம்ப அழகா இருக்க, நீ உன்னோட லைஃப் வந்து கலர்ஃபுல்லா மாறினா இதை விட நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன், I love you so much அப்படிங்கிற மாதிரிலாம் அவகிட்ட பேசிட்டு அப்படியே ஹக் பண்ணிப்பான். இது எல்லாத்தையும் அவ நினைச்சு பார்ப்பா. கடைசியில பார்த்தா அதெல்லாம் எப்போதும் போல ஒரு கனவு தான். அதோட இங்க ஜான்வி வந்து சாகரை தனியா கூட்டு போயிட்டு சொல்லிட்டு இருக்கா, இந்த பாரு சாகர், உன்னோட அண்ணனுக்கு கல்யாணம் ஆக போகுது, இதுக்கப்புறம் உனக்கு என்னதான் பிரச்சனை, நம்மளோட கல்யாணத்தை பத்தி சீக்கிரமா வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட பேசு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. உடனே சாகர் யோசிச்சுட்டு, நீ சொல்றதும் கரெக்டு தான், அதுக்கு முன்னாடி வந்து கங்காக்கு கல்யாணம் ஆகணும் உன்னோட அண்ணன் கூட அப்படிங்கிற மாதிரி இவன் பேசிட்டு இருக்கான். அடுத்த நாள் ஆகுது. உடனே வந்து தன்னோட அப்பா அம்மாட்ட இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். நேத்து வந்து நடந்தது வந்து கொஞ்சம் கூட சரியில்லை, கங்காவை வந்து ஏன் எல்லாரும் அப்படி திட்டினீங்க, அவ விதவையா இருந்தா அவளுக்கு வந்து எந்த விதமான சந்தோஷமும் இருக்கக்கூடாதா என்ன, ஒரு கலர் பொடி அவளோட வெள்ளை சாரி மேல பட்டதுக்கு அவ்வளவு பேச்சு பேசுறீங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா அவளோட லைஃப் வந்து இதை விட கலர்ஃபுல்லா சந்தோஷமா இருக்கணும்னா அவளுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கு நீங்க தான் ஒத்துக்கணும், நீங்க உங்களோட பர்மிஷன் எனக்கு தேவை அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்ட உடனே உடனே வந்து சாரதாக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. இவன் என்னடா அது கங்காக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கான், ஒருவேளை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காங்க. உடனே வந்து அங்கிள் சொல்றாரு, அஹ் என்னப்பா சொல்ற, இது சரியா இருக்குமா அப்படின்னு கேட்டா, இது சரியா தான் இருக்கும்பா, நீங்க தான்ப்பா வந்து அம்மா பாட்டிட்டு எல்லாம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது எனக்கும் வந்து இந்த ஆசை இருக்கு, ஏன்னா கங்காவும் என்னோட பொண்ணு மாதிரி தான், அவ விதவையா இருந்து நிறைய கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டா, இதுக்கப்புறமாவது அவ வாழ்க்கை சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும், நீ என்ன சொல்ற சாரதா அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட கேட்க உடனே வந்து அவங்க யோசிக்கிறாங்க. உடனே சாகர் சொல்றா, அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, ஒத்துக்கோங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருக்கான். அஹ் அப்பதான் அவங்க கேக்குறாங்க, சரி யாரை வந்து பாக்குறது அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது அதுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை, என்னோட ஆஹ் ஃப்ரெண்டு இருக்கான்னு, அதாவது ஜான்வியோட அண்ணன் சாகில், அவனுக்கும் கங்காவுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே தான் அவங்களுக்கு பெருமூச்சே வருது. என்ன சொல்ற, சாகில் கூடயா, அவன் ஒத்துப்பானா அப்படின்னு கேட்டா, அவனுக்கு வந்து கங்காவை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதெல்லாம் பாத்துக்கலாமா, நீங்க பர்மிஷன் தாங்க அப்படின்னு கேட்ட உடனே சாரதாவும் டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா.
ஏன்னா வந்து சாகரை கல்யாணம் பண்றது தானே அவனுக்கு பிடிக்கல. இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சாரதாக்கு வந்து ஏன் கங்கா மேல இவ்வளவு வெறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குன்னா கங்கா வந்து சாகர் மேல இன்ட்ரெஸ்டா இருக்கிறங்க விஷயம் வந்து சாரதாக்கு நல்லாவே தெரியும். ஸோ விதவை பொண்ணு வந்து தனக்கு மருமகளா வரக்கூடாதுங்கிறதுல அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. அதனாலதான் வந்து சாகரையும் கங்காவையும் ஒண்ணு சேர விட மாட்றாங்க. அதனாலதான் கங்கா மேல வெறுப்பையும் காட்டுறாங்க. சரியா?
அதோட வந்து இங்க சாகர், கங்கா, ஜான்வி, அண்ணங்காரன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஜாலியா வந்து சிரிச்சு பேசிட்டு நிறைய கேம்ஸ்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதோட அடுத்த நாள் காலைல ஆனதுமே சாகர் வந்து கங்காட்ட சொல்லிட்டு இருக்கான், இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலான டே, இன்னைக்கு வந்து உன்னோட கல்யாணத்தை பத்தி பேச போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுமா. அவன் நினைச்சுப்பா, ஆஹ் சாகருக்கும் எனக்கும் தான் வந்து கல்யாணம் பண்ண போறாங்க போல, அதை பத்தி தான் இவன் சொல்றான் போல அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் ரொம்பவே எக்ஸைட்டிங்கா இருப்பான். அதோட வந்து கொஞ்சம் லேட்டா அங்கிள் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த பாருமா, ஆஹ் உனக்கு வந்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். சாகர் சொன்னதுனாலதான் இந்த முடிவுக்கு நாங்க ஒத்துக்கிட்டோம். நீயும் என்னோட பொண்ணு மாதிரி தான், விதவையா இருந்து நீ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ட, போதும், இந்த கஷ்டம்லாம் இனிமே உனக்கு தேவையே இல்லை. நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அதை நான் பார்க்கணும், அதுதாம்மா என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவ சொல்லிட்டு இருக்கும்போது இவ ரொம்ப வந்து வெக்கப்பட்டுட்டு இருப்பா, சாகரை பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்பதான் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஜான்வியோட அண்ணன் சாகில் இருக்கான நம்ம சாகரோட ஃப்ரெண்டு, அவனுக்கும் உனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அப்படியே இதய துடிப்பி நிக்கிற மாதிரி அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அப்ப எனக்கும் சாகருக்கும் கல்யாணத்தை பத்தி இவங்க பேசலையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்படுறா. அவர் பேசிட்டு இருக்கும் போது எதுவுமே சொல்லாம அங்கிருந்து போயிடுறா. அவர் நினைச்சுக்கிறாரு வெக்கப்பட்டுதான் இவ போறா போல அப்படின்னு சொல்லிட்டு. சாகரை பாக்கத்துக்கு போகும்போது டக்குன்னு அவன் எதுக்காப்புல வந்து நிக்கிறான். கங்கா, நான் உன்கிட்ட பேசலான்னு வந்து நீயே வந்துட்டியா? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும், உனக்கு நான் கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது யாரும் இல்ல, என்னோட ஃப்ரெண்டு சாகில் இருக்கானே அவன் கூட தான். அவன் ரொம்ப நல்ல பையன், உனக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவன் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கான். உடனே இவன் கோவத்துல அப்படியே கண்ணத்துல பலான்னு அரைஞ்சிடுறா. உடனே இவனுக்கு அப்படியே அதிர்ச்சியா இருக்கு. இது எல்லாத்தையுமே ஜான்வி வந்து தூரத்துல இருந்து பாத்துட்டு இருக்கா. என்னாச்சு கங்கா, நான் ஏதாவது தப்பா பண்ணிட்டேனா, எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னா, நீ வந்து இப்படி வந்து பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல, இனிமே என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அந்த இடத்த விட்டு வேகமா வந்து போவா. உடனே இவனும் பின்னாடியே போவான். ஆஹ் அவ வேகமா எங்க போவானா, கோயிலுக்கு தான் போவா.
இவ கோவமா போயிட்டே இருக்கும்போது அங்க வந்து சாகர் வந்து இவளை தடுத்து நிறுத்துவான். என்னதான் ஆச்சு கங்கா, எதுக்கு இப்படி கோவப்படுற, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டுட்டே இருப்பான். அப்பதான் வந்து அவ அழுதுட்டு சொல்லுவா, எதுக்கு நீ இப்படிலாம் பேசுற, உன்னை பார்த்தாலே எனக்கு அவ்வளவு கோவம் வருது, என்னோட மனசுல உள்ளதை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா, ஒரு பொண்ணா இருந்துட்டு நான் எவ்வளவுதான் வந்து சொல்ல முயற்சி பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நீ என்ன சொல்ற எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொன்னா, இந்த பாரு நான் உன்னோட மனைவி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. என்ன உளர்ற அப்படின்னா, நம்ம ரெண்டு பேருக்கும் எப்பவோ கல்யாணம் ஆயிடுச்சு, நான் சின்ன வயசுல நடந்ததை நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்டா, என்ன உளறிட்டு இருக்க, எப்ப நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆனிச்சு அப்படிங்கிற மாதிரி சாகர் கேக்குறான். நீ வந்து சின்ன வயசுல என்னோட நெத்தியில குங்குமம் வச்சல, அன்னையில இருந்து நான் வந்து உன்னை கணவனா தான் நினைச்சு ஒவ்வொரு நாளும் குங்குமம் வச்சுட்டு இருக்கேன், இந்த பாரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சு தலையை காட்டுறா. அப்பதான் அவனுக்கு எல்லாமே ஞாபகம் வருது.
நான் வந்து உன்னை வந்து கணவனா தான் நினைக்கிறேன். அதே மாதிரி நான் தான் உன்னோட மனைவி, புரிஞ்சுக்க, நம்ம ரெண்டு பேர் தான் ஒண்ணு சேரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ எவ்வளோதோ சொல்லிட்டு இருக்கா. ஆனா இதெல்லாம் கேட்டு சாகருக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன கங்கா பேசிட்டு இருக்க, என்ன லூஸ்தனமா இருக்கு, சின்ன வயசுல அது ஏதோ சும்மா பண்ணது அவ்வளவுதான், அதெல்லாம் நான் எப்பவும் மறந்துட்டேன். ஆனா நீ அதை இப்பவும் நினைச்சுக்கிட்டு இன்னமும் எனக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்ற. ஐயோ உன் மேல எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்ததே கிடையாது, நீ இப்படிலாம் பேசாத ப்ளீஸ், நான் உன்னை ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் பாக்குறேங்கிற மாதிரி அவன் சொல்றான். இதெல்லாம் கேட்டுட்டு இப்படிலாம் நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவ அழுதுட்டே இருக்கா.
இந்த பாரு சாகர், நான் உன்னை இப்போ மட்டும் உன்னை லவ் பண்ணிட்டு இல்லை, சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்குமே உன்னை தான் காதலிக்கிறேன், உன்னை மட்டும் தான் காதலிப்பேன், நான் சாகுற வரைக்கும் உனக்காக எத்தனை வருஷம் வேணா நான் வெயிட் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு இவ பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கா. அவளோட காதலை வந்து எவ்வளோதோ தடவை அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்க பாக்குறா. ஆனா அவன் புரிஞ்சுக்கவே மாட்டான். கடைசியா ஒரு உண்மையை வந்து போட்டு உடைச்சிடுறான். அந்த பாரு, நான் வந்து ஏற்கனவே வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அது வேற யாரும் கிடையாது, அது ஜான்வி தான், அவ என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட், அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இதை கேட்டு நம்மளோட கங்காக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. ஆமா இத்தனை நாள் வந்து நான் அதை உங்ககிட்ட சொல்ல, வீட்டுல உள்ளவங்கள்ட்டயும் சொல்ல, ஏன்னா நீங்களாம் புரிஞ்சுப்பீங்களான்னு எனக்கு தெரியல, கொஞ்ச நாள் டைம் கிடைச்சதுக்கு அப்புறம் சொல்லலான்னு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். ஆனா அதுக்குள்ள நீ இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்ற, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு இவன் பேசிட்டே இருக்கும்போது நம்மளோட கங்காவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அந்த இடத்த விட்டு வேகமா அழுதுட்டு அப்படியே வந்து ஓடி போறா. அப்படியே வந்து நடு ரோட்ல நடந்து போறா. அவளுக்கு இது வரைக்குமே வந்து சாகர் அவளை கேர் பண்ணி எவ்வளோலாம் பார்த்திருப்பான், அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டே போறா. அவளுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. சாகர் வந்து இப்படி பண்ணிட்டானே, அவனையே நினைச்சு அவனுக்காகவே வாழ்ந்த நம்மளே இப்படி ஏமாத்திட்டானேங்கிற மாதிரியே அவ்வளோ ஃபீல் பண்ணி அப்படி நடந்துட்டு போறா. அப்போ ஒரு ட்ராக் வந்து இவன் மேல அப்படியே மோதுற மாதிரி வருது. அதை கூட கவனிக்காம பித்து பிடிச்ச மாதிரி நடந்து போயிட்டு இருக்கா. நல்ல வேளை அந்த நேரத்துல கரெக்டா சாகர் வந்து அவளை காப்பாத்திடுறான். அப்படியே அவளை கட்டி பிடிச்சி அப்படியே வந்து விழுவான். டக்குன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் இப்படி பார்த்துப்பாங்க. அதோட வந்து சாகர் திட்டுறான், உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் மட்டும் கரெக்டான நேரத்துல வரலன்னா உன்னோட உயிரே போயிருக்கும், எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னு கேட்டா, ஆமா நீயே என்ன வேணான்னு சொல்லிட்ட, இதுக்கப்புறம் இந்த உயிர் இருந்தா என்ன போனா என்ன அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலா பேசிட்டு இருக்கா.
அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சாகர் எடுத்த முடிவு வந்து கரெக்டா, கங்காவோட இதுக்கப்புறம் நிலைமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பாட்டை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சாகர் எடுத்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்து.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.